வணக்கம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். இன்னைக்கு நீங்க நான் ஆண்டாள் திருப்பாவை கூட ஒருத்தர் யாரோ இருக்க போறாங்க. யாரு? நப்பின்னை. ஸோ அப்படி இந்த பாசுரம் குத்து விளக்கெரியன்ற இந்த பத்தொன்பதாவது பாசுரத்துல நப்பின்னை கூட தான் திரும்பவும் பேச போறோம். போன பாசுரம் நப்பின்னை எழுப்ப ஆரம்பிச்சு யாரு? கண்ணனோட ஒய்ஃபு. எதுக்குப்பா கண்ணனோட ஒய்ஃப் எழுப்பணும் அப்படின்னா, எதுவாவது நடக்கணும்னா தாயார்கிட்ட சொன்னா பெருமாள்கிட்ட நடக்கும். இந்த அவதாரத்துல நப்பின்னை தான் நம்மளோட பிராட்டி. அப்போ வந்து நப்பின்னையை பிடிச்சுக்க போறோம். இவ்வளவுதான் கான்செப்ட். ஸோ இதுல வந்து ஆண்டாள் என்ன பண்ண போறா அப்படின்னா, நப்பின்னையே போன பாசுரத்துல எழுப்பின மாதிரி இதுலயும் எழுப்ப போறாங்க. ஆனா இதுல ஒரு குட்டி ஃபன் கேம் இருக்கும். அது என்ன கேம், எப்படி இருக்கும் பாசுரம் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி பாசுரத்தை சொல்லலாமா? குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய் திறவாய் மைத்தடங் கண்ணினாய் நீ உன்மணாளனை எத்தனை போதும் துயிலழ ஒட்டாய்கான் எத்தனை ஏலும் பிரிவாற்றுக்கில்லையால் தத்துவம் அன்று தகவேலோ ரம்பாவாய். இது இந்த பாடல் வந்து இப்படி வருது. இந்த பாசுரம் குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல், கட்டில் மேல இருக்கு. என்ன நடக்கிறது கட்டில் மேல? நான் அவங்க தூங்கிட்டு இருக்காங்க, எழுப்புனா அவங்க கட்டில் மேல தானே இருப்பாங்க. கட்டில் மேல ஒரு விஷயம் நடக்கிறது. அப்போ வந்து கோட்டுக்கால் கட்டிலான், கோட்டுக்கால் யானையோட தந்தங்களால் ஆன கால்களையுடைய இது. என்னப்பா இது, இதுல என்ன இருக்கு ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா, அது வந்து கண்ணன் வந்து அந்த குவாலிய பீடம் யானையை வின் பண்ணால அந்த தந்தத்துல பண்ணதால அவனோட வீரத்தை சொல்றதான். ஸோ நப்பின்னைக்கு ரொம்ப ப்ரௌடா, ரொம்ப ஹாப்பியா, அதனால அப்படிப்பட்ட கட்டலாம். ஸோ அந்த குத்து விளக்கு எரியறதான். எதுக்காக எரியறது அப்படின்னா, அது அந்த காலத்துல கரண்ட் இல்லைல்ல, அப்போ வந்து அந்த விளக்கு ஒளியில கண்ணன் முகத்தை அவ ரசிச்சுக்கிட்டே இருப்பாளாம். அப்படி அதுக்காக கரெக்டான அளவுல எரியுறது அந்த விளக்கு. குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்சசயனம். சயனம்னா படுக்கிறது, அந்த பஞ்சசயனம் அந்த பெட்டு, அதை பத்தி. அது என்னப்பா பஞ்சசயனம் அப்படின்னா, மென்மையா இருக்குமா, குளிர்ச்சியா இருக்குமா, பார்த்தாலே அழகா இருக்குமா, வாசனையா இருக்குமா. அப்புறமா வந்துட்டு அதுக்கான வந்து என்ன சொல்றது, அந்த மென்மை வந்து அவ்வளோ இதுவா இருக்குமா, டீப்பா இருக்குமா. இது அத்தனையுமே வந்து அந்த வெண்மையாவும் இருக்குமா பார்க்க. அஞ்சு குவாலிட்டி இதுக்கு. ஸோ அது பெட்டுக்கு இவ்வளோ குவாலிட்டிஸ் இருக்கணுமா. ஸோ அப்பதான் ஒரு மனுஷன் நிம்மதியாக போய் படுக்க முடியும். மெத்தென்ற, அதாவது ரொம்ப புதஞ்சு போய் எழுந்துக்கவே முடியாமவும் இல்லாம, அப்படியே ஹார்டாகவும் இல்லாம ஒரு மீடியமா அந்த மெத்துன்னு இருக்கா மாதிரி இருக்கிற இந்த அஞ்சு குணம் இருக்கிறது. சரிங்களா? அப்படிப்பட்ட அந்த ஒரு சயனத்துல மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி, அது மேல ஏறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை.
கொத்தலர் பூங்குழ அலர். ஓகே, இன்னும் இப்பதான் பூத்துக்கிட்டு இருக்கா. கொத்து கொத்தாய் பூக்கள் வந்து இப்பதான் பூக்க ஆரம்பிக்குதான். நப்பின்னை கொங்கை அவ முடியில இருக்கிறது பூக்கள் கொத்து கொத்தா இப்ப பூக்க ஆரம்பிக்கிறதான். அப்பனா என்ன, அவ மொக்கா வச்சிருக்கா. அப்போ ஒரு மொக்கு எங்க பூக்கும்? அதோட மண் வளத்துல தானே பூக்கும். அப்படி வளமா இருக்கிற முடியா. இதுக்கெல்லாம் எவ்வளவு டீட்டெயில்ஸ் இருக்குல்ல. கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை, அவளுடைய அந்த நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா அப்படின்ட்டு. பெருமாள் மனசுல தாயார் இருக்கால்ல, இங்கதானே அந்த வள வளமார்பில் உரைகின்றாள். அப்போ ஆட்டோமேட்டிக்கா அவளுடைய வாசம் அந்த மனசு ஃபுல்லா நிறைஞ்சி அவன் மனசே மலர் மார்பு இல்லையா. ரெண்டாவது நம்ம பக்தி, அவனோட காருண்யம் எல்லாம் எங்க கொண்டு போய் சேர்றது? அந்த மனசுல. அதனாலேயே அது பரிமளமா இருக்கு இல்லையா, அது மலர் போன்று இருக்கு இல்லையா. அப்படிப்பட்ட அந்த மலர் மார்பன். ஓகே, இன்னொன்னு என்னன்னா அவன் வந்து நப்பின்னையுடைய இதுல இருக்கிறதால, அந்த அவன அணைப்புல இருக்கிறதால அவனுக்கு வந்து அந்த அவளுடைய சூடி இருந்த அந்த மலர் எல்லா வாசமும் அவன் மார்புலையும் விழறதான். ஸோ இப்படி எல்லாம் எடுத்துக்கலாம். இங்க ஏன் இது நடந்ததுன்னு பார்க்கலாமா? போன பாசுரத்துல அவங்க என்ன சொல்றாங்க, சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோன்னு சொல்றாங்க இல்லையா. உடனே இவ என்ன பண்றா, நீ வந்துதான் திறக்கணும், நீ இருந்த இடத்துல இருந்து கையால கூட நகர்த்தக்கூடாதுன்னு சொன்ன உடனே இவ என்ன பண்றா, டக்குன்னு இப்படி எழுந்து போறாளா. உடனே கண்ணன் என்ன பண்றானா, அச்சோ என்னோட அடியா இருக்கு, இவ பாவ கஷ்டப்பட்டு எழுந்து போறாளே, நான் உடனே போய் இவளை பிடிச்சி நான் நான் போய் முதல்ல பண்ணிடுறேன் அப்படின்ட்டு இவளை தடுக்கிறானா. வீட்டுல யாரோ கெஸ்ட் வராங்க, வந்த உடனே நம்ம உள்ள டீ போட போனா ஹஸ்பண்ட் வந்து ஒரு அட்லீஸ்ட் ஏலக்காய் இடிச்சு கொடுத்தா கூட நமக்கு ஒரு ஹாப்பியா இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு ஹெல்ப் பண்றது. ஆனா அவ பண்ண வேண்டாம், கஷ்டப்பட வேண்டாம், நான் போய் அவங்களுக்கெல்லாம் அருள் பண்ணிடுறேன்ற மாதிரி வேகமா போய் இப்படி இழுக்கிறானா பாருங்க. தொப்பால அவ வந்து இதுல விழுந்துட்டா, அந்த கட்டில்ல வந்து அவ விழ, அந்த ஃபோர்ஸ்ல கண்ணை அவ மேல விழ, இப்படி ரெண்டு பேரும் மாறி மாறி. இது எப்படி இருக்கு அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னா, இப்போ ஒரு அப் அப்பா சொல்றாங்க போய் கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வா அப்படின்ட்டு ஒரு முதல் பிள்ளைய சொல்றாங்கன்னா, அது போய் எடுத்துட்டு வர போகும்போது இந்த நல்ல பேர் வாங்கணும்னு ரெண்டாவது பிள்ளை குடுகுடுன்ட்டு போய் அந்த தண்ணியை வாங்கும்போது தொப்பான்னு பாதி தண்ணி கொட்டுமா, நீ போய் நல்ல பேர் வாங்கிட்டு வாட்டி இந்த பிள்ளை இதை தடுத்து இழுக்குமா, மொத்தத்துல ரெண்டு கட்டி உருண்டு சண்டை போட்டு அந்த தண்ணி கொட்டிடுமா. அப்படிதான் இங்க என்ன நடக்கிறது அப்படின்னா, இவ பிடிச்சி கண்ணன் இழுக்க, கண்ணன் மேல அவ அவ அந்த பெட்டில் விழும்போது அதே ஃபோர்ஸ்ல கண்ணன் அவ மேல விழ, திருப்பி அவ கண்ணன் மேல விழன்ட்டு கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய் திறவாய் அப்படின்றது. இந்த மாதிரி விழுந்துட்டே இருக்காங்களா. அப்ப என்னாச்சு, இந்த நீயும் போக கூடாதுன்ட்டு இழுத்து இதுல தண்ணி மொத்தமா கொட்டுற மாதிரி இவ என்ன பண்றானா, போற என்ன பிடிச்சி நீ இழுத்தியா அப்படின்னு சொல்லிட்டு இப்படி திரும்பி பாக்குறாளாம். உடனே வந்துட்டு இவன் எழுந்துக்க போ கிளம்புனான பாரு, வாயை திறந்து வந்துட்டேன் அப்படின்னு சொல்ற மாதிரி வாயை திறக்க போன உடனே வாயை இப்படி பொத்திடுறாளாம். சோ இவங்க ரெண்டு பேர் ஃபைட்ல என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, வெளியில நிக்கிறவங்களுக்கு அந்த அருள் கிடைக்கல, அப்பாக்கு தண்ணி கிடைக்காத மாதிரி.
அவங்களுக்கு வந்து அந்த அருள் கிடைக்காம இப்படி பாக்குறாங்களா ஜன்னல் வழியா இதெல்லாம். கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய் திறவாய். மா நீ சரி, நீ நப்பின்னையோட விளையாடு, ஃபைட் பண்ணு, ஏதோ பண்ணு, வாய் திறந்து நாலு வார்த்தை எங்களுக்கு சொல்லு, அதையாவது சொல்லிடு, விட்டுடமான்ற மாதிரி இப்படி பாக்குறாங்களா, இது என்னடா வம்பா போச்சு அப்படின்ட்டு. வாய் திறவாய் மைத்தடங்கண்ணினாய். அவ போன பாசுரத்துல என்ன பண்ணிட்டா, மையிட்டு எழுதோ மலரிட்டுதான் முடியும்ல, மையும் இப்ப வச்சுட்டா. மைத்தடங்கண்ணினாய். ஏன் அவ வைக்கிறா? அவளுக்கு விரதம் இருக்க வேண்டாம், ஏன்னா கண்ணனோடயே இருக்கா, கண்ணன் வேணும்ன்றவங்க தானே விரதம் வைக்க போறாங்க இல்லையா? அதனால இப்ப என்ன சொல்றாங்களா, மைத்தடங்கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயிலழ ஒட்டாயகான். மா நீ உன் வீட்டுக்காரே எப்படி எழுப்பு எழுப்ப விட போறது இல்லை. அதாவது கண்ணன் வேணும்ட்டு தூங்காம இருந்தவங்க வேற எல்லாரும் நிறைய பேர் இருந்திருக்காங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருந்திருக்காங்க இல்லையா? ராமர் தூ வரணும்ட்டு தூங்காம இருந்த சபரி மாதிரி இந்த இந்த இதுல வந்துட்டு கண்ணன் வேணும்ட்டு எவ்வளவு பேர் தூங்காம இருந்தாங்கன்னா, கண்ணன் தூங்கணும், கண்ணன் கஷ்டப்படக்கூடாதுன்னு தூங்காம இருந்தது நப்பின்னை. அவன் என்ன பண்றா, ஆஹ் அவனை வந்து பிடிச்சி இழுச்சுட்டா இல்லையா? அதனால மைத்தடங்கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயிலழ ஒட்டாய்கான். எழுப்ப விட நீ எழுந்துக்க விட போறது இல்லை, எங்களுக்கு தெரிஞ்சு போயிட்டு. எத்தனை ஏழும் பிரிவாற்றுக்கு இல்லையா, நீ அவனை பிரியவும் போறதில்ல. அதாவது பெருமாளும் தாயாரோட சம்பந்தம் எப்படின்னா, ஒருத்தர் ஒருத்தர் பிரியவே மாட்டாங்க. பிரிஞ்சிட்டா அதுக்கு அர்த்தமே இல்லை இல்லையா? ஒரு சிம்பிளா என்ன, ஆதாரம் பெருமாள், எனர்ஜி அந்த பவர் வந்து தாயார் இல்லையா? சிம்பிளா இன்னும் சிம்பிளா சொன்னா, நம்ம வீட்டுல இருக்கிற மிக்சி, மிக்சியில வந்து அந்த கரண்ட் அந்த ஃபோர்ஸ் வந்தாதான் அறப்படும் இல்லையா? நம்மளுக்கு ஒரு முக்தியோ ஏதோ வேணும்னா நாம அந்த அந்த கடாட்சம் வாங்கிக்கணும் அப்படின்னா அந்த இதுக்குள்ள போயிட்டு நம்ம அறப்பட்டு அந்த அருள்ல போய் அறப்படணும் இல்லையா? அப்ப அந்த எனர்ஜியும் வேணும், பேஸ் ஆன ஆதாரமும் வேணும், ரெண்டுமே வேணும் இல்லையா? அப்போ ரெண்டுத்துல ஏதாவது ஒண்ணு ஒண்ணுத்த பிரிஞ்சிட்டா கூட, ஜார் இல்லாம மிக்சியோ மிக்சி இல்லாம ஜாரோ இருந்தா சட்னி எங்கேருந்து வரும், நாம எங்கேருந்து வந்து வைகுந்தம் போக முடியும் இல்லையா? அப்போ உன்னை எப்படி, அதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, நீ எப்படியும் அப்ப பெருமாளை பிரிய மாட்ட. ஏன்னா போன வாட்டியே கெட்டியா புடிச்சுட்டு இருக்கான்னு சொன்னாங்க இல்லையா? அப்ப பிரிய மாட்ட. நீ பிரிஞ்சிடுவியோ, நீ பிரிஞ்சா அவர் தாயார் அவர் பிரிஞ்சிட்டா எல்லாரையும் பிரிஞ்சா மாதிரி. ஏன்னா நம்ம எல்லாருமே என்ன, நம்ம ஜீவாத்மா எல்லாரும் பெண்ணோட அம்சம், அவர் தான் புருஷாக்காரம் இல்லையா? அப்போ அந்த நாளைய பெருமாள் வந்து தாயாரை பிரியவே மாட்டாராம். இது எவ்வளவு அழகா வந்திருக்கு இல்லையா? சோ பிரிய எத்தனை ஏழும் பிரிவாற்றுக்கில்லையால் தத்துவம் அன்று தகவேலோ ரம்பாவாய் அப்படின்ட்டு வருது. என்னன்னா, அம்மா தத்துவம் அன்று. நாங்கள் இத்தனை நேரம் வந்து கொஞ்சம் வாயே எங்களை கருணை கூட இந்த மாதிரி விளையாடிட்டு இருக்காதே, மைத்தடங்கண்ணினா நீ உன் மணாளனே எங் உன் புருஷனை வச்சு ஒரு நாலு வார்த்தை சொல்ல வையேன், இப்படிலாம் நாங்கள் கெஞ்சின்னு இருக்கலாம், புலம்பல்னு நினச்சிக்காத. உண்மை உண்மை தத்துவம் உண்மை தத்துவம் அன்று தகவேலோ ரம்பாவாய். சும்மா ஒரு தகவல் இல்லை இது அப்படின்னும் எடுத்துக்கலாம். இது என்னென்ன அப்படின்னா, தாயார் அப்படின்னும் பொழுது அவளுக்கு என்ன, அவ வந்து ஜீவாத்மாவையும் பரமாத்மாவையும் சேர்க்கறது தான் அவளுடைய அடிப்படையான ஒரு ஒரு குணம், ஒரு ஒரு ரூபம். அவ எடுத்திருக்கிற அந்த இதுவே நம்ம பார்க்குற அந்த ரூபமே அதுதான் இல்லையா? அப்போ அதுக்காகவாது நீ எங்களை சேர்த்து வச்சிடணும். அதாவது இப்போ ஒரு டீச்சர் இருக்காங்க, அவங்க என்ன பண்ணணும், அவ தானே ஆச்சாரியன், டீச்சர் இருக்காங்க, குழந்தைய பாஸ் போட வைக்கணும் இல்லையா? இப்போ வந்து பாஸ் பண்ணி அடுத்த கிளாஸ்க்கு அனுப்புறது தான் டீச்சரோட வேலை, நம்மளை வைகுண்டத்துக்கு அனுப்புறது தான் மிஸ் தாயாரோட வேலை. அப்போ அதையாவது பண்ணு. இல்லை நாம் எழுதினது பேஸில் தான் நான் அனுப்புவாங்க இல்லையா, நம்ம கர்மா பேஸில் தான் அனுப்பணும். அப்போ அப்படி இல்லையா, அட்லீஸ்ட் வந்து தகவேலோ ரம்பாவாய், நீ வந்து உனக்கு காருண்யத்துக்காகவாது அனுப்பிச்சுட எங்களை. அப்போ ரெண்டுமே இல்லாமல் பண்ணிட்டு இருக்க நீங்க அப்படின்ற மாதிரி தான் இது சொல்ல வருது. என்னன்னா, மிஸ்ஸிச்சி போனா போறது, இந்த குழந்தைய பாஸ் போட்டு தொலைப்போன்றதுக்காவது போடு, இல்லை நீ நான் பாஸ் பண்ண வைக்கணும், இதை கரெக்ஷன் பண்ணணும், இதெல்லாம் என்னோட டியூட்டி அப்படின்றதுக்காகவாது எங்களை கொண்டு போய் பெருமாள்கிட்ட சேரு. இது ரெண்டுமே பண்ணாம தத்துவம் அன்று தகவேலோ ரம்பாவாய், ரெண்டுமே இல்லையே. நீ நீ ஒன்று நீ பண்ண வேண்டிய அந்த காரியத்துக்காகவாது எங்களை பண்ண வைக்கணும், இல்லை உன் காருண்யத்துக்காவது பண்ண வைக்கணும், ரெண்டும் இல்லாமல் இப்படி இருக்கியம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவகிட்ட கெஞ்சி அவளை எழுப்பி அப்படி கூப்பிடுற மாதிரி இந்த பாசுரம் அமையிறது. இதுல கண்ணனோட ஒரு விளையாட்டும் சேர்ந்து இருக்கிறதால ரொம்ப அழகா இருக்கு. ஸோ இந்த பாசுரத்தை சொல்றது மூலமா அந்த தாயார் தான் நம்மளுக்கு எல்லாம் அப்படின்றத நம்ம புரிஞ்சுன்ட்டு, தாயாருடைய கருணையும் தாயாருடைய புருஷாகாரம்ன்றது என்னன்னா ஜீவாத்மாவை பரமாத்மாவுக்கு சேர்த்து வைக்கிற அந்த அவளுடைய கிருபையில நம்ம போய் சேரணுன்றதையும் ஆண்டாள் நம்மளுக்கு ஞாபகப்படுத்துறாங்க. ஸோ அதனால இந்த பாசுரத்தை இன்னைக்கு மட்டும் இல்லாம முப்பது நாள் சேவிக்கிறது மட்டும் இல்லாம வாழ்நாள் முழுக்க சேவிக்கிறது மூலமா கெட்டியா தாயாரை பிடிச்சிக்கணும்னு சொல்லிட்டு உங்க எல்லாரையும் அன்பா கூப்பிடுறேன். ஆண்டாள் திருவடிகளே சரணம், எம்பெருமானார் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. கடல் சூழ்ந்த மண்ணுலகம் வாழ மணவாள மாமுனியே இன்னும் ஒரு நூற்றாண்டிரும். வாழ்க வையகம். நன்றி, வணக்கம்.